இந்த மாநிலம் முழுவதும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வருகிற போது எந்த இடத்திலே அம்மாவை தங்க வைக்க வேண்டும், எப்படி வரவேற்பு வளைவுகளை அமைக்க வேண்டும், எந்த அளவிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய கட்டவுட்டுகளை அமைக்க வேண்டும் என்பதையெல்லாம் பம்பரமாக சுழன்று இரவு பகல் பாராது எங்களோடு பணியாற்றி நானும் அருமை அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் ஒரே நேரத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்களால் மாவட்ட கழக செயலாளராக நியமிக்கப்பட்ட போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கன்னியாகுமரிக்கு வருகை தந்த போது அந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தங்கமணி அவருடைய திருமணத்திற்கு வருகை தந்த போது அவர்களை வர விடுவோமா பேச விடுவோமா என எக்காலமிட்ட போது அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தலையிலே துண்டை கட்டி வருகிறவன் வந்து பார், எங்கள் புரட்சி தலைவியின் மீது ஒரு தூசி பட்டால் கூட இங்கே இருக்கிற அனைத்து இடங்களும் தரைமட்டமாகும் என்று திமுகவை எச்சரித்து சிறப்பாக செயல்பட்டு புரட்சி தலைவி அம்மாவால் கழகத்தினுடைய பொருளாளராக நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை இன்றைக்கு நம்முடைய கழகத்திலே ஆரம்பகால தொண்டனாக, ஒன்றிய கழக செயலாளராக, மாவட்ட பேரவை செயலாளராக, மாவட்ட கழகத்துடைய செயலாளராக, தலைமை கழக நிலையத்தினுடைய செயலாளராக, பொதுப்பணி நெடுஞ்சாலை மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று மிக சிறப்பாக கழக பணியாற்றி பல்வேறு இன்னல்கள் இடையூறுகளுக்கு மத்தியிலே கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருந்து இன்றைக்கு அருமை அண்ணன் சீனிவாசன் அவர்களை மீண்டும் கழகத்துடைய பொருளாளராக நியமித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று திமுகவினுடைய அந்த அச்சுறுத்தல்களை, திமுக எடுக்கும் நடவடிக்கைகளை எதிர்த்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை எழுச்சி மிக்க வீரர்களாக உருவாக்குகிற பணியிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் அன்றைக்கு எப்படி செயல் வீரராக செயல்பட்டாரோ அதே போன்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க அருமை அண்ணன் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய செயலாளர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்கிற ஆதங்கம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தாலும் நம்முடைய அருமை அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவருடைய பேச்சையும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சண்முகநாதன் அவருடைய செயல்பாடு செயல்களையும் அவர்கள் பேச இருக்கிற காரணத்தினாலே இங்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகம், மாவட்ட அம்மா பேரவை, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி, மாவட்ட எம்ஜிஆர் மன்றம், மாவட்ட மகளிர் அணி, தொழிற்சங்கம், இளைஞர் அணி மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து சார்பணிகளுடைய மாவட்ட, நகர, ஒன்றிய, பேராட்சி, கிளை கழகங்களுடைய செயலாளர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களால் நிரம்பி வருகிற இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவின் பின்னாலே ஆர்ப்பரித்து நிற்கிற கூட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் உண்டு என்பதை எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, என்றைக்கும் எழுச்சியோடு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க தொண்டர்களே, மகளிரையைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்க கடமைப்பட்டுக் கொண்டு கடமைப்பட்டுக் கொள்வதோடு, கண்ணியத்திற்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, எங்களுடைய அருமை அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் என்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு உயர்ந்த மதிப்போடு செயல்பட வைத்த கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகளே, பல்வேறு ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, பத்திரிகை நிருபர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்று, எனக்கு பின்னாலே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக பொருளாளர் மற்றும் பல்வேறு பொறுப்புகளை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிற அருமையினர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேச இருக்கிற காரணத்தினாலே உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த நேரத்திலே மீண்டும் வருக வருக என வரவேற்று, மிக விரைவிலே வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த இயக்கம், புரட்சி தலைவிக்கு பின்னாலே நம்மை வாழ வைத்து வழிநடத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆட்சி மீண்டும் நம்முடைய அருமை அண்ணன் கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களையும் தன்னுடைய இல்லத்திற்கு வரவழைத்து வரவேற்று உபசரித்து அனுப்புகிற ஒரு ஆடம்பரம் இல்லாத ஒரு அபூர்வமான ஒரு அற்புதமான தொண்டர் இன்றைக்கு நம்முடைய கழகத்திற்கு பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார். அவருடைய தலைமையில மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி சிறப்பாக அமைந்திட நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைத்தால் நிச்சயமாக தமிழகத்திலே ரெண்டு நிச்சயமாக ஏற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து வருகை தந்திருக்கிற அத்தனை பேர்கள் இந்த நேரத்திலே வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பி சண்முகநாதன் அவர்களே.